இப்போ இந்த அதானி துறைமுகம், அது சார்ந்து இருக்கக்கூடிய பிற நடவடிக்கைகள், பிற இண்டஸ்ட்ரீஸ், இவை எல்லாமே சூழலுக்கு மிகப்பெரிய ஆபத்தை உண்டாக்குகின்றது. சென்னை மெரினா இருக்கு இல்லைங்களா, அது ஆர்டிஃபிஷியலாக உருவான பீச் தானே. ஏன்னா வெள்ளைக்காரன் காலத்தில் ட்ரென்ச் பண்ணாங்க அந்த இடத்துல. சென்னையினுடைய ஒட்டுமொத்த பாதுகாப்பு அரணாக இருக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா வட சென்னை தான். என்னோட இறையாண்மை அதை நீங்கள் கம்ப்ளீட்டாக பிடுங்கிட்டு அவங்க டிசைன் பண்ணக்கூடிய ஒரு வாழ்க்கையில் தள்ளி வைக்கக்கூடியது இருக்குங்களா. அதாவது இந்தியாவினுடைய கடலோர பகுதிகளை தனியார் மயமாக்குவதற்கான ஒரு வேலைகளை வந்துட்டு இப்போ செஞ்சுட்டு இருக்கு. அதுவும் உள்நாட்டு பெருநிறுவனங்களுக்கு மட்டும் நலம் சார்ந்து இருக்கக்கூடிய திட்டங்களை கொண்டு வராங்க. இப்போ எல்லா வேலைகளையுமே தனியாரிடம் கொடுப்பது அப்படிங்கிறது அல்டிமேட்டான விஷயம்.
சரிநிகர் பார்வையாளர்களுக்கு வணக்கம். இப்பூவுலகிற்கு எதிரான காரியங்களை செய்யாமல் இருப்பவர்கள் அனைவருமே பூவுலகின் நண்பர்கள். இதை சொன்னவர்கள் பூவுலகின் நண்பர்கள். எல்லா சூழலில் அறிவுகளுக்கு பின்னாலும் பொருளாதார, சமூக, ஜாதிய, வர்க்க சிக்கலும் அதனை இயக்கும் அரசியலும் இருக்கிறது என்ற புரிதலுடன் கடந்த 30 வருடங்களாக பூவுலகின் நண்பர்கள் இயக்கம் அமைதியாக அதே வேளையில் புரட்சிகரமாக இயங்கி வருகிறது. காட்டுப்பள்ளியை ஆதாரமாக கொண்டு வரவிருக்கும் அதானி துறைமுகத்தால் சென்னைக்கு ஏற்பட போகும் பேரழிவு குறித்து விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொண்டுள்ள பூவுலகின் நண்பர்களுடன் தொடர்ந்து உரையாட இருக்கிறோம். அதன் முதற்கட்டமாக வழக்கறிஞர் வெற்றி செல்வன் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம். வணக்கம்.
வரப்போகிற அதானி துறைமுகம் சென்னை மற்றும் அதோடு தொடர்புடைய கடற்கரை பிரதேசங்களோட பேரழிவுன்னு விளக்கி பூவுலகின் நண்பர்கள் அமைப்பு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை துவக்கியிருக்கீங்க. கேள்விகளை இரண்டு கட்டங்களாக பிரித்து கொள்ளலாம் தோழர். சில ஆதாரமான கேள்விகள், இன்றைய போராட்டத்துக்கான குறிப்பிட்ட சில கேள்விகள். இந்த டெவலப்மெண்ட்டுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் உள்ள தொடர்பை கொஞ்சம் விளக்கி சொல்லுங்கள். ஏன்னா அதானி தன்னோட இணையதளத்திலும் சரி ட்விட்டர்லையும் சரி இந்த போராட்டங்கள் எல்லாம் இந்தியாவுக்கு எதிரான பிரச்சாரம், இந்தியாவின் வளர்ச்சிக்கு எதிரான பிரச்சாரம்னு சொல்கிறாரு. இதுக்கு உங்களோட பதில் என்ன?
வளர்ச்சி அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். டெவலப்மெண்ட் அப்படிங்கிற சென்ஸ் எப்படி இப்போ பயன்படுத்தப்படுகிறது, இந்த மாதிரி பெருநிறுவனங்கள் மூலமாக எப்படி பயன்படுத்தப்படுகிறதுனா, மிக பிரம்மாண்டமான கட்டிடங்கள், மிக பிரம்மாண்டமான சாலைகள், பெரிய மெகா ப்ராஜெக்ட்ஸ் அப்படிங்கிற பெரிய இண்டஸ்ட்ரியலைசேஷன் அப்படிங்கிற ப்ராஜெக்ட் அப்படிங்கிற பார்வையை தான் முன்வைக்கிறாங்க. அதுதான் வளர்ச்சி அப்படிங்கிறது. அப்படி அல்ல வளர்ச்சி. ஒரு 30 வருடங்களுக்கு முன்பாக வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை ஒரு 40-50 வருடங்கள் அர்பனைசேஷன் அப்படிங்கிறது பெரிய ஒரு ப்ரோக்ரெசிவான விஷயமா தெரியப்படுது. இண்டஸ்ட்ரியலைசேஷன் அப்படிங்கிறது சோவியத் யூனியனுடைய ஆரம்ப காலகட்டத்தில் அதுதான் ஒரு ப்ரோக்ரெசிவான விஷயம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போகப்பட்டது. அதனால தான் வந்து இந்தியாவில் கூட வந்து பார்த்திங்கன்னா நெஹ்ரு காலகட்டத்தில் டெம்பிள்ஸ் ஆஃப் மாடர்ன் இந்தியா அப்படின்னு பக்ராங்க டேம்ஸு, இந்த மாதிரி பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் பேசினாங்க. ஆனால் 80களுக்கு பின்பாக இப்படியான இண்டஸ்ட்ரியலைசேஷன் என்ன ஆயிருக்கு, இப்படியான வளர்ச்சி, இப்படியான உற்பத்தி முறை, இந்த வளர்ச்சி அப்படிங்கிறது உற்பத்தி முறையை மையப்படுத்தப்பட்ட ஒரு விஷயம். இந்த மாதிரியான உற்பத்தி முறை என்னவாக ஆகியிருக்கிறது அப்படிங்கிறது 80களுக்கு பின்பால் நமக்கு தெரிய வந்துச்சு. சுற்றுச்சூழல் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு உள்ளாகியிருக்கு, சூழல் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை உண்டாகி. இன்னைக்கு கிளைமேட் சேஞ்சினுடைய அடிப்படையான காரணம் இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் தான். இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷனுடைய நேரடியோட விளைவு கிளைமேட் சேஞ்ச். கிளைமேட் சேஞ்சினுடைய பாதிப்பு என்ன ஆயிருக்கு அப்படின்னா உயிரினங்களோட இருத்தலுக்கே கேள்வி ஆயிருக்கு. அடுத்து இப்போ 50 வருடங்கள் கழித்து இங்கே உயிரினங்கள் வாழ முடியுமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்குது. அப்போது இண்டஸ்ட்ரியலைசேஷன் அப்படிங்கிறது இந்த ப்ராசஸ் எதில் போய் முடிஞ்சிருக்கு. அப்போது நீங்கள் இந்த வளர்ச்சி, இந்த உற்பத்தி முறை அதனோட விளைவு இன்னைக்கு என்னவாக இருக்கிறது? அப்போ இதை நாம் தொடர வேண்டுமா அப்படின்னு கேள்வி இருக்குது. இந்தியா 2016ஆம் ஆண்டு பாரிஸ் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டிருக்காங்க. கிளைமேட் சேஞ்சுக்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டிருக்காங்க. அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட இந்தியா என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய உற்பத்தி முறையை நான் மாற்றி அமைப்பேன். உற்பத்தி முறையில் இந்த இண்டஸ்ட்ரியலைசேஷன் காரணமாக வெளியேறக்கூடிய கிரீன் ஹவுஸ் கேஸினுடைய எமிஷனை 30% நான் குறைப்பேன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அவங்க ஒன்று சொல்லியிருக்க முக்கியமான விஷயம் என்னென்னா, இருக்கின்ற தற்போதைய சூழலை பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிற உறுதிமொழி தந்தாங்க. அப்போ இந்த இரண்டு ஆஸ்பெக்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படிங்கிற என்னவாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீடித்த நிலைத்த வளர்ச்சி, சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட். அப்போ சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் தான் சரியான வளர்ச்சி. அதுதான் ஐக்கிய நாடுகள் சபை சொல்லுது. இந்திய அரசாங்கம் அதை கொள்கை அளவில் ஏற்றுக்கொண்டிருக்காங்க, நடைமுறையில். இப்போ இந்த அதானி துறைமுகம், அது சார்ந்து இருக்கக்கூடிய பிற நடவடிக்கைகள், பிற இண்டஸ்ட்ரீஸ், இவை எல்லாமே சூழலுக்கு மிகப்பெரிய ஆபத்தை உண்டாக்குகின்றது. முதல்ல இந்த பூமி இருக்கணும். இந்த பூமியில் உயிர் வாழ்வதற்கான ஒரு சூழல் இருக்கணும். அந்த பயோஸ்பியர் அப்படியே இருக்கணும். அது நீங்கள் டிஸ்ட்ரக்ட் பண்ணிவிட்டு எந்த விதமான உற்பத்தி யாருக்காக பண்ண போகிறீங்க? கண்மூடித்தனமான இந்த உற்பத்தி யாருக்கு லாபம் சேர்க்கப்படுகிறது? அப்போது ஒரு லாபத்திற்காக வெறும் எக்கனாமிக்கல் ஆஸ்பெக்டில் மட்டும் பார்க்கக்கூடியது வளர்ச்சி அல்ல. எக்காலஜிக்கல் ஆஸ்பெக்டில் நீங்கள் பார்க்கணும். மனித மாண்போடு வாழ்வதற்கான எல்லாருக்கும் அடிப்படை உரிமை போய் சேர்கின்ற என்ற அந்த சோஷியல் ஆஸ்பெக்டோடு அவர்களை பார்க்க வேண்டும். இந்த அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு வளர்ச்சியை தான் நம்ம வளர்ச்சி ஏற்றுக்க முடியும் இல்லையா? இவர்கள் சொல்லக்கூடிய வளர்ச்சியை நிச்சயமாக நம்ம வளர்ச்சியாக ஏற்றுக்கொள்ள முடியாது.
துறைமுகம் வந்த பிறகு கடற்கரை ஓரமாக மீன் பிடிப்பது குறைந்து விடுன்னு சொல்கிறீங்க. இப்போ இருக்கும் மீன் பிடிக்கும் முறை பாதிக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க. கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்களேன் அதை.
அதாவது நீங்கள் இந்த திட்டம் வரக்கூடிய பகுதி இருக்கு இல்லைங்களா, அந்த வடசென்னை, வடசென்னை சார்ந்து இருக்கக்கூடிய அந்த எக்காலஜிக்கல் அமைப்பு இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சென்னையில் உங்களுக்கு தெரியும் 3 நதிகள் ஓடுகின்றன. அதில் கொசத்தலை வந்து பார்த்திங்கன்னா வட சென்னையில் ஓடுது. அந்த கொசத்தலை தான் இருக்கிறதே மிகப்பெரிய ஆறு சென்னையில் ஓடக்கூடியதில், கூவமாகட்டும் அடையாறை விட அது ரொம்ப பெருசு. அது சார்ந்து இருக்கக்கூடிய நீர்நிலை சார்ந்து இருக்கக்கூடிய பகுதிகள் இருக்குங்களா, அந்த வெட்லேண்ட்ஸ் சொல்கிறோம்ல, அது உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய அழகான எண்ணூர் க்ரீக் இருக்குது. அந்த கழிமுக பகுதி அப்படிங்க, புலிக்காடு பழவேற்காடு பறவைகள் வாழ்விடம் அப்படிங்கிறது இருக்குது. இவ்வளோ அழகாக பறந்து விரிந்திருக்கக்கூடிய ஒரு இயற்கை சூழல். அந்த பகுதியில் வந்து உங்களுக்கு மீன் வளம் அதிகமாக இருக்குது. பேக்கிஷ் வாட்டர்னு சொல்லுவாங்க, நன்னீரும் கடல் நீரும் சேர்ந்து இருக்கக்கூடிய பகுதி. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அரிய வகையான மீன்கள் இருக்கின்றன. அந்த பகுதியில் மட்டுமே வாழக்கூடிய சுமார் 120 வகையான மீன் வகைகள் இருக்குது. அப்போ இதை சார்ந்து இருக்கக்கூடிய மீனவ மக்கள் இருக்காங்களா, அவங்க ஏறத்தாழ வந்து 1.5 லட்சம் மக்கள் இருக்கிறாங்க. இது இந்த நீர்நிலை சார்ந்து இருக்கக்கூடிய விவசாயம் செய்யக்கூடிய மக்கள் இருக்காங்களா, அவங்க ஒரு 5 லட்சம் பேர் இருக்காங்க. உங்களுக்கு அந்த 3 தாலுக்கா அதை நம்பி தான் இருக்குது, 2 டிஸ்ட்ரிக்ட் அதை நம்பி இருக்குது. கிட்டத்தட்ட அவ்வளோ பெரிய பசுமை வாய்ந்து இருக்கக்கூடிய ஒரு நிலப்பரப்பை சார்ந்து இருக்கக்கூடிய மக்கள் வாழ்கின்ற ஒரு இடமாக இருக்கிறது. இப்போ அந்த இடத்துல இண்டஸ்ட்ரியலைசேஷன் ஆரம்பிக்க பின்னால், இண்டஸ்ட்ரியல் பார்க்ஸ் அந்த பக்கம் வந்ததுக்கு பின்னாடி என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு தெர்மல் பவர் பிளான்ட்ஸ் வருது. அதுலேருந்து வரக்கூடிய ஃப்ளை ஆஷ்னு சொல்லக்கூடிய அந்த சாம்பல் இருக்கு இல்லைங்களா, அது பயங்கரமாக எல்லா இடத்துலையும் பயங்கரமாக பரவி கிடக்கின்றது. அதனால் பால்பட்டு கிடக்கின்றது. பிற இண்டஸ்ட்ரீஸ் வருது, அங்கே ஆயில் சார்ந்திருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது, சிமெண்ட் இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது, டீசாலினேஷன் பிளான்ட் இருக்குது. இப்போ இந்த அதானி துறைமுகம், எல்என்டி துறைமுகம் ஏற்கனவே இருக்குது, அதான் இப்போ அதானி வாங்கிட்டாங்க. சின்ன அளவிலான இருக்கக்கூடிய ஒரு துறைமுகம் இருக்குது. இவங்களோட வேலை என்ன ஆகுது, இது எப்படி டிஸ்டர்ப் பண்ணுறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த நீர்நிலையை இவங்க டிஸ்டர்ப் பண்ணுறாங்க. அந்த ஆறு அந்த கொசஸ்தலை ஆறு சார்ந்து இருக்கக்கூடிய வெட்லேண்டுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த பகுதியை இவங்க ஆக்கிரமிக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய அலையாத்தி காடுகள் அழிஞ்சிட்டு இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய அந்த எக்காலஜிக்கலில் வந்து பல்வேறு விதமான மாசை ஏற்படுத்தினா, அப்போ இதன் காரணமாக என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மீன் வளம் தொடர்ச்சியாக அழிந்து கொண்டு வருகின்றது. அப்போ மீன் வளமே இல்லை, அந்த பகுதியில் மீன் வளம் இல்லாத போது அந்த மக்களுக்கு மீன்பிடி தொழில் இல்லை. இது முதல் கட்ட பிரச்சனை. இரண்டாவது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நீர் நிலையினுடைய அந்த பிளைனுடைய ஏரியா இருக்குங்களா, அந்த ஏரியா கொஞ்சம் கொஞ்சமாக சுருக்கிட்டே போகுது. இப்போ இந்த விரிவாக்க திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6000 ஏக்கரில் 2000 ஏக்கர் இவங்க கடல்லேருந்து எடுக்க போகிறாங்க. மீதி 4000 ஏக்கர் ஏற்கனவே நீர்நிலை சார்ந்து இருக்கக்கூடிய பகுதி அதை உள்ளே கொண்டு போகிறாங்க. அப்போ நீங்கள் அந்த வாட்டர் பாடிஸை நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணிட்டீங்க அப்படின்னா எப்படி அங்கே வந்து மீன் உயிர் வாழும், அது சார்ந்து இருக்கக்கூடிய எப்படி மாறுறாங்க? இது இரண்டாவது பிரச்சனை. ஸோ அந்த மீன் வளங்கள் குறைஞ்சு போயிருக்கு. மூன்றாவது அங்கே இருக்கக்கூடியது என்னென்னா, அந்த ஒரு ஆறு இருக்குன்னா அது அப்படியே அதனோட லென்த்தில் போகணும் இல்லைங்களா? அதனோட எல்லையை நீங்கள் வந்து சுருக்குறீங்க, அதை நீங்கள் மாற்றி அமைக்க போகிறீங்க. கடலுக்குள்ளும் நிலப்பரப்பை ஏற்றி நீங்கள் புதிய கட்டுமானத்தை கொண்டு வர போகிறீங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய என்டையர் எக்காலஜிக்கல் செயினை நீங்கள் பிரேக் பண்ண போகிறீங்க. ஒரு எக்காலஜி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, ஒரு ஆறு ஒரு இடத்துல தோன்றி கடலை போய் கலக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது சார்ந்திருக்கக்கூடிய நுண்ணுயிரில் ஆரம்பித்து பறவைகள் ஆரம்பித்து மேமல்ஸில் வந்து நிறையா இருக்கும் சார்ந்திருக்கு. அதை சார்ந்து மனித சமூகம் சார்ந்திருக்கக்கூடிய கூடிய இப்போ இந்த என்டையர் செயினை நீங்கள் பிரேக் பண்ணுறீங்க. அதுதான் இங்கே நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக பார்க்கும்.
எதிர்த்தரப்புவாதமாக அவங்க முன்வைக்கிறது என்னென்னா, இதை பற்றி மீனவர்களிடம் மீனவ அமைப்புகளிடமும் நாங்கள் சுமூகமாக பேசி பேசி முடிவு எடுத்துட்டோம்னு சொல்கிறாங்க. நீங்கள் மீனவர்களிடம் மீனவ அமைப்புகளிடம் பேசினீங்களா?
அதாவது பேசி எப்படி முடிவெடுத்தாங்க தெரியல. ஏன்னா சட்ட ரீதியாக ஒரு திட்டம் வருகின்ற போது அந்த திட்டத்துக்கான எக்ஸ்பான்ஷன் இப்போ அறிவிக்கிறாங்க, அதுக்கான அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணியிருக்காங்க, என்விரான்மெண்ட் இம்பாக்ட் அசஸ்மெண்ட் செஞ்சிருக்காங்க. அந்த என்விரான்மெண்ட் இம்பாக்ட் அசஸ்மெண்ட் பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளது. அந்த என்விரான்மெண்ட் இம்பாக்ட் அசஸ்மெண்ட்டில் என்ன பிரச்சனை இருப்பது என்பதற்கான கருத்து கேட்பு கூட்டம் தான் 22ஆம் தேதி அறிவிக்கப்பட்டது. அப்போ இனிமேல் தான் கருத்து கேட்கணும். மீனவர்கிட்ட இவங்க என்ன பேசியிருக்காங்கன்னு நமக்கு தெரியல. இந்த மாதிரி கருத்து கேட்பு கூட்டம் அவங்க நடத்திருக்காங்கன்னு தெரியல. என்விரான்மெண்ட் இம்பாக்ட் அசஸ்மெண்ட் நாங்கள் செஞ்சிட்டோம், இந்த திட்டம் வருவதனால் இந்த பாதிப்பு உள்ளாகும், இந்த மாதிரி அதுக்கு நாங்கள் தடுப்பு முறை நடத்தி வச்சிருக்கோம், நீங்கள் ஏற்றுக்கிறீங்களான்னு கேட்டுக்கணும். அப்படி கருத்து கேட்பு கூட்டம் அவங்க நடத்தவே இல்லை. வெறும் அவங்க வெப்சைட்டில் போட்டிருக்கிற கருத்து நாங்கள் மீனவர்கிட்ட பேசுகிறேன்னு எடுத்துக்கொள்ள முடியாது. அதுக்கு தான் ஒரு ப்ராசஸ் இருக்குது. அந்த ப்ராசஸ் தான் கருத்து கேட்பு கூட்டம். அது சட்ட ரீதியாக நடக்கக்கூடியது. அந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் பெருவாரியான மக்கள் கலந்து கொண்டு என்ன கருத்து தெரிவித்திருக்கிறார்கள், இன்னும் அந்த கூட்டம் நடத்தலை. ஏன் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய சிக்கல் என்னென்னா, நீங்கள் அந்த கூட்டம் நடத்துறது பார்த்தீங்கன்னா எங்கே நடத்துறீங்கன்னா மீஞ்சூர் நடத்துறீங்க. ப்ராஜெக்ட் சைட்லேருந்து 16 கிலோமீட்டர் தள்ளி நடத்துறீங்க. இதான் மீனவ மக்களை கேட்குற லட்சணமா? கிட்டத்தட்ட அவங்களுடைய ரிப்போர்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா EIA இருக்குது வந்துட்டு அதானியினுடைய என்விரான்மெண்ட் இம்பாக்ட் அசஸ்மெண்ட்டில் அது சொல்கிறாங்க. 15 கிலோமீட்டர் ரேடியஸில் 105 கிராமங்கள் இருக்குன்னு, ஏறத்தாழ 6 லட்சம் மக்கள் இருக்காங்க. அப்போ இவ்வளவு மக்களையும் நீங்கள் கருத்து கேட்பு நடத்த வேண்டும் என்றால் நீங்கள் என்னென்னா குறைஞ்ச ஒரு 10 இடத்துல நடத்தணும் இல்லையா? ப்ராஜெக்ட் சைட்டில் நடத்தணும், அருகாமையில் நடத்தணும். அதுதான் ஜனநாயக பூர்வமான. அப்படி நீங்கள் நடத்தி அந்த மக்கள் இந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் பெருவாரியான மக்கள் ஏற்றுக்கொண்டால் எங்களுக்கு ஏற்றுக்கொள்ள இந்த மாதிரி பிரச்சனையும் இல்லை. அந்த டெமோக்ராட்டிக் ரைட்டை அவங்களுக்கு வந்து கொடுங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம். நீங்கள் பண்ணியிருக்கக்கூடிய இந்த இஏனால இந்த மாதிரி பிரச்சனை வரும், இந்த இதுக்கெல்லாம் நாங்கள் பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற கருத்தை நீங்கள் மீனவர்கிட்ட சொல்லுங்கள். இது வரைக்கும் எந்த மீனவர்களுக்கும் இவர்கள் அப்படி சொன்ன மாதிரி இல்லை. இரண்டாவது, மீனவர்களோடு தான் நாம் பணியாற்றி கொண்டு இருக்கிறோம். அவர்கள் தரக்கூடிய தரவின் அடிப்படை தான் பேசிகிட்டு இருக்கோம். அவங்க அவங்க வாழ்நாளில் பார்க்குறாங்க, இந்த கடல் எந்த இலையில இருந்துச்சு, இன்னைக்கு எங்கே இருக்குது, எவ்வளோ தூரம் உள்ளே வந்திருக்கு, இதனால என்ன பாதிப்பு வரும், புதுசாக இவங்க துறைமுகம் வந்தா ஏற்கனவே வந்த துறைமுகனால் என்ன பாதிப்பு. சென்னை மெரினா இருக்கு இல்லைங்களா, அது ஆர்டிஃபிஷியலாக உருவான பீச் தானே. ஏன்னா வெள்ளைக்காரன் காலத்தில் ட்ரென்ச் பண்ணாங்க அந்த இடத்துல. அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் அவர்கள், ஏற்கனவே இடம்பெயர்ந்து சென்ற மக்கள் அவர்கள். ஏன்னா கடலில் மாறிக்கிட்டே இருக்குது, அது கண்காணிச்சுக்கிட்டே வர்றாங்க. அவங்களுக்கெல்லாம் தெரியும், ட்ரெடிஷ்னல் ஃபிஷர்ஸ் மேன், அவங்க பாரம்பரிய அறிவு மிக்கவர்கள். அந்த கடல் எல்லை துல்லியமாக கணித்து வைத்திருக்கார்கள். எந்த இடத்துல மீன் வளம் குறைஞ்சிருக்கு, என்ன காரணங்கிறது தெரியுது. அவர்கள் சொல்லக்கூடிய தரவுகளின் அடிப்படையில் தான் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். அதைத்தான் நாங்கள் மற்ற மக்களுக்கு எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ஆனால் வழக்கம் போல் அவங்க வந்து ரொம்ப கூலாகவே ஆல்ரெடி மீனவர்கள் நாங்கள் பேசிட்டோம், உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறது தான் வராங்க, அந்த விஷயத்துக்கு தான் வராங்க. ஸோ சிஎஸ்ஆர் ப்ரோக்ராம்னு எடுத்துக்கிட்டால் ப்ராஜெக்டில் வர லாபத்தில் 2% பொதுமக்களுக்கு, அதாவது அந்த கம்யூனிட்டிக்கு செலவு செய்யணும். மீனவர்களின் வாழ்வாதாரத்துக்கு உத்தரவாதம் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. சிஎஸ்ஆரில் சென்னை மக்களுக்கு ஏதாவது செய்யணும், அதை இப்போது மீனவருக்கு செய்ய போகிறேன்னு சொல்கிறாங்க. அதில் எப்படி என்னென்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ அதை எங்களுக்கு என்ன பாதிப்பு அப்படின்னா, சென்னை, நம்ம சென்னை ரொம்ப கலோக்கியலாக சொல்லணும்னா வட சென்னை படத்தில் ஒரு டயலாக் வர மாதிரி வந்துட்டு நம்ம இடத்த நாம தான் பார்த்துக்கணும், அதுக்கு நாம தான் சண்டை செய்யணும். அதுதான் இது வந்துட்டு நீங்கள் வட சென்னையில் இருக்கக்கூடிய மக்கள் அப்படிங்கிறது சென்னையோட ஒரு பார்ட் இல்லையா? அப்போ எப்படி வந்துட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறாங்க? அந்த மக்களுடைய பிரச்சனை என்னுடைய பிரச்சனையும் தான், அது எப்படி இல்லாமல் போகும்? இரண்டு, சென்னையினுடைய ஒட்டுமொத்த பாதுகாப்பு அரணாக இருக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா வட சென்னை தான். எந்த வகத்திலாம் கொசத்தலை ஆறு தான் அதிகமான வெள்ளத்தை கொண்டு கடல் சேர்க்கின்றது. கடந்த 2015ஆம் ஆண்டு அதிகமான தண்ணியை வெளியே கொண்டு போய் சேர்த்தது அதுதான். இல்லைன்னா சென்னை மூழ்கி இருக்கும். அப்போ அந்த இடத்துல முகாத்தாரத்தை நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணுறீங்க. அப்படி பண்ணும்போது நான் எப்படி சத்தம் போடாமல் இருக்க முடியும்? நான் நிச்சயமாக என்னோட எதிர்ப்பு குரலை தெரிவிப்பேன். இரண்டாவது, இந்த சிஎஸ்ஆர் ஃபண்டிங் பொறுத்த வரைக்கும் அதுக்கு கவர்மெண்ட் ஸ்டாண்டர்ட் சில கைட்லைன்ஸ் வச்சிருக்காங்க. நீங்கள் என்ன மாதிரி ப்ராஜெக்ட் இனிஷியேட் பண்ணணும், அந்த இடத்துல அந்த ப்ராஜெக்ட் சிஎஸ்ஆர் ஃபண்டுங்கிறது உங்களுக்கு அந்த பேச்சுவார்த்தை எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ராஜெக்டான என்விரான்மெண்ட் கிளியரன்ஸ் கிடைச்சதுக்கு பின்பாக அவர்கள் செயல்படுத்த வேண்டிய ஒரு விஷயம். அதில் யாருக்கு எவ்வளோ சதவீதம் கொடுப்பார்கள் என்பது அவர்கள் முடிவெடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அது அவர்களுடைய ப்ரியாரிட்டி. அதில் என்னென்னா, நீங்கள் இதில் இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கணும். சிஎஸ்ஆர் அப்படிங்கிறத எப்படி புரிஞ்சுக்கணும்னா, இப்போ அங்கே இருக்கக்கூடிய மீனவ மக்கள் இண்டிபெண்ட்டாக இருக்காங்க, யாரையும் நம்பி இல்லை. அவங்க கடலுக்குள்ளே அவங்க போனாங்கன்னா மீன் பிடிக்கிறாங்க, அவங்க சுய ஒரு சுயதார்போடு தற்போடு இருக்காங்க. அதே தான் அங்கே இருக்கக்கூடிய விவசாய மக்கள், யாரையும் நம்பி இல்லை. அப்படி இருக்கக்கூடிய மக்களை அவருடைய வாழ்வாதாரத்தை அளித்து, அந்த வாழ்விடங்களை அளித்து, நீங்கள் இன்னொரு இடத்துல கூலியாக அவங்களை அமர்த்தி உனக்கு நான் சிஎஸ்ஆர் ஃபண்டில் கொஞ்சோண்டு காசு கொடுப்பேன்னு சொல்லுவது அபத்தமான விஷயம். ஒரு இண்டிபெண்ட்டாக இருக்கக்கூடிய ஆளை வந்துட்டு நீங்கள் வந்து கூலியாக மாற்றுறீங்க. இது எப்படி வந்துட்டு அவங்கள ரைஸ் பண்ண விஷயமா இருக்குன்னு எனக்கு புரியல.
சென்னையில் இத்தனை கம்பெனி இருக்குது, ஆனால் மக்களுக்கு என்ன பண்ணாங்க? இத்தனை துறைமுகம் இருக்குது, மக்களுக்கு இதெல்லாம் என்ன பண்ணாங்கன்னே தெரியல. 2% மக்களுக்கு நாங்கள் வந்து பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது அப்பட்டமான பொய் தானே.
ஆமாம், அதாவது என்னென்னா அது நீங்கள் ஒரு லார்ஜர் இதில் பார்க்கணும். வந்துட்டு சென்னைக்கு சார்ந்து இருக்கக்கூடிய இந்த எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட், இப்போ 8 வழி சாலை திட்டமாக இருக்கட்டும், பெட்ரோகெமிக்கல் ஹப்ஸ் அப்படின்னு இதெல்லாம் இருக்குது. சென்னைன்னு வேணால் விட்டுருவோம், ஒட்டுமொத்த இந்தியாவிற்கான இவர்கள் சொல்லக்கூடிய இந்த திட்டங்கள் நடைமுறைகள் அப்படிங்கிறது யாதுக்கான இருக்குது அப்படிங்கிறது இவன் முழுக்க முழுக்க கார்ப்பரேட் நலம் சார்ந்து அரசு கொண்டு வரப்படுகிறது. அதில் ஒரு சின்ன இதாக தான் இவங்க சிஎஸ்ஆர் பண்ண, அதாவது சிஎஸ்ஆர் அப்படிங்கிறத வந்து அவங்க எப்படி டேர்ம் பண்ணுறாங்கன்னா, சரி கார்ப்பரேட் இதெல்லாம் திட்டாதீங்கப்பா, உனக்கு தேவையான வேணப்பா, உனக்கு வீடு கட்டி கொடுக்குறோம், உனக்கு சைக்கிள் கொடுத்துறோம் அப்படின்னு. ஆனால் ஓரமாக அந்த நான் சொல்கிற இடத்துல தான் வீடு, நான் சொல்கிற இடத்துல தான் நீ போய் குடியேறணும், நான் சொல்கிற மாதிரி தான் நீ இருக்கணும், இந்த உணவு தான் உனக்குண்டு. என்னுடைய தற்சார்பு தன்மையோட என்னோட இண்டிபெண்டன்ஸ் இருக்குல்ல, என்னோட சோவினிட்டி இருக்குல்லையா, என்னோட இறையாண்மை, அதை நீங்கள் கம்ப்ளீட்டாக பிடுங்கிட்டு அவங்க டிசைன் பண்ணக்கூடிய ஒரு வாழ்க்கையில் தள்ளி வைக்கக்கூடியது இருக்குங்களா? அதுதான் அந்த அந்த கட்டமைக்குள்ளே தள்ளுறது. நான் ஒரு இயல்பாக என்னோட சூழலில் காலங்காலமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கம்ப்ளீட்டாக நீங்கள் டிஸ்ட்ராய் பண்ணிட்டு கொண்டு போயிடணும். அந்த அந்த பிரச்சனையை தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, ஒட்டுமொத்தமாக இந்த வளர்ச்சிகள் எப்படி உருவாக்கப்படுகின்ற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் யாருக்காக ஒன்று 2% மக்கள் அப்படிங்கிறது என்னன்னா, நீங்கள் அது இந்த கேள்வி திருப்பி கேட்போம். இந்த ஒட்டுமொத்த வளர்ச்சி அப்படிங்கிறது 2% மக்களுக்கான வளர்ச்சியாக இருக்கின்றது. அப்போ இங்கே அரசு யாருக்காக செயல்படுகிறது, அரசு எந்த 2%க்கான செயல்படுகிறது அப்படிங்கிற கேள்வியை நம்ம கேட்டோம்னா இவங்க சொல்லக்கூடிய இந்த 2% எவ்வளோ அபத்தமானது நம்ம புரிஞ்சுக்கலாம்.
இப்போல்லாம் எல்லையை தாண்டி ஆழ்கடலுக்கு போய் மீன் பிடிக்க போனாலே சுட்டுக் கொல்றான். ஆனால் அவ்வளோ கப்பல்கள் வரும்போது எப்படி கடற்கரையோரம் போய் மீன் பிடிக்க முடியும்? நீங்கள் வழக்கறிஞராக இருக்கனால இப்போ பீச்சிலேருந்து பழவந்தாங்கல் வரை மீன் பிடிக்க முடியாது. பெரிய பெரிய கப்பல் வரப்போகுது. இந்த 2 கப்பல் இடையில ஒரு போட் போய் மீனை பிடிச்சா அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்கும்? அந்த பெரிய கப்பலில் இருக்கிறவங்க அந்த போட் மேலே ஏதாவது ஒரு பொருளை தூக்கி போட்டுட்டு இவனுங்க கடத்தல் பண்ணுறாங்க, திருட்டு பண்ணுறாங்க, இவங்க மேலே ஒரு பழியை போட வாய்ப்பு. அப்போ அதையும் தடுத்து நிறுத்த நாளைக்கு ஒரு சட்டம் கொண்டு வர போகிறாங்க. அப்போது கடற்கரையோரம் மீன் பிடிக்க தடை வரும். அந்த விஷயம் நடக்க போவதில்லை, இதுதான் நாளைக்கு நடக்க போகுது. இதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
National marine fisheries policy கொண்டு வந்திருக்காங்க. இப்போ ப்ளூ எக்கனாமி அப்படிங்கிறது கொண்டு வந்திருக்காங்க. அதாவது இந்தியாவினுடைய கடலோர பகுதிகளை தனியார் மயமாக்குவதற்கான ஒரு வேலைகளை வந்துட்டு இப்போ செஞ்சிட்ருக்காங்க. அதுவும் இந்த அரசாங்கம், பிஜேபி அரசாங்கம் இதில் ரொம்ப ஃபாஸ்ட் ஃபார்வர்டாக இருக்காங்க. அதுவும் குறிப்பாக சாகர்மாலா திட்டம் வந்து பார்த்திங்கன்னா என்டையர் சீஷோர் வந்துட்டு எந்த அளவுக்கு தனியாக இருக்கணும். இப்போ இந்த திட்டமே எடுக்கு, அதானியோட திட்டமே பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சென்னை போர்ட் இருக்குது, காமராஜ் துறைமுகம் இருக்குது. அப்படி இருக்கின்ற போது ஏன் இந்த புதிதாக இந்த துறைமுகம் அப்படின்னு கேள்வி வருது. இன்னும் சொல்லப்போனால் தற்போது தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த துறைமுகத்தினுடைய பயன்பாடுல வந்து பார்த்திங்கன்னா ஏறத்தாழ 45% தான் யூஸ் பண்ண முடியுது. அந்த அளவுக்கு தான் போக்குவரத்தே இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த தனியார் துறைமுகம் வரும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அரசினுடைய துறைமுகம் இழுத்து மூடப்படும். அப்போ தனியார்கிட்ட முழுக்க முழுக்க கொடுக்கும். அப்போ தனியார்கிட்ட கொடுப்பதற்கான ஒரு வேலையை ரொம்ப வேகமாக பாரதிய ஜனதா அரசு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ அவங்களுடைய நோக்கம், அவங்களோட பாலிசி வைஸ் சேஞ்ச் அப்படின்னா எக்கனாமிக்ஸை வந்து கம்ப்ளீட்டாக ப்ரைவேடைஸ் ஆக்குறது அப்படிங்கிற ஒரு வேலையில் இருக்குது. ஸோ அப்படி ஆக்கின்ற போது நீங்கள் சொல்ல மாதிரி ட்ரெடிஷ்னல் ஃபிஷர்ஸ்மேனுடைய மீன்பிடி உரிமை அப்படிங்கிறது இல்லாமல் போகும். இனிமேல் சிறிய படகுலையோ நீங்கள் இதில் சாதாரண இதுலேயோ வந்துட்டு போய் மீன் பிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக முடியாது. பெரிய கம்பெனி சார்ந்து இருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான கப்பல்கள் மூலமாக தான் மீன் பிடிக்கக்கூடிய கம்ப்ளீட் மெக்கானிசைசேஷன் ஆக்கப்படுகிறாங்க. இப்போ மேனுவலாக நம்ம ஓரளவுக்கு பண்ணிகிட்டு இருக்கோம். சின்ன அதை சார்ந்து இருக்கக்கூடிய கொஞ்சம் பெரிய படகுகள் அப்படிங்கிறது இன்றைக்கி மீனவர் இல்லாமல், அப்படி அல்லாமல் மிகப்பெரிய பிரம்மாண்டமான இருக்கக்கூடிய கப்பல்கள் மூலமாக மீன் பிடிக்கக்கூடிய தன்மை ஆல்ரெடி இருக்குது, நடந்து வந்துட்டு இருக்கு. அதை நோக்கி தள்ளக்கூடிய விஷயம். இதில் என்ன விஷயம் நீங்கள் புரிஞ்சுங்கன்னா, இது தனியாக இந்த ஒரு இன்சிடென்ட் மட்டுமல்ல, இது மீனவர்கள் எதிரான பிரச்சனை இல்லை. இப்போ வேளாண்மை சட்டங்கள் வருது, அக்ரிகல்ச்சர்லையும் இதை பண்ணுறாங்க, அக்ரிகல்ச்சரும் ப்ரைவேடைசேஷன் பண்ணுறாங்க. அப்போ வேளாண்மை என்பதும் உணவு சார்ந்த உற்பத்தியும் தனியாரிடம் கொடுப்பது, மீன் வளம் என்பது தனியாரிடம் கொடுப்பது, பிற இயற்கை வளங்களை தனியாரிடம் கொடுப்பது, மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ் தனியார்ட்ட கொடுக்கிறது, சாண்ட் மைனிங் தனியார்ட்ட கொடுப்பது. அப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா இயற்கை வளங்களும் அது சார்ந்து இருக்கக்கூடிய உற்பத்தியும் தனியாரிடம் கொடுப்பது என்பது தற்போதைய பிஜேபி அரசினுடைய மிகப்பெரிய ஒரு திட்டமாக இருக்குது. அது தொடர்ச்சியாக செஞ்சிருக்காங்க. இது ஆரம்பிச்சு வச்சது காங்கிரஸாக இருக்கலாம், ஆனால் அது ரொம்ப ஃபாஸ்ட் ஃபார்வர்டாக கொண்டு போகிறது பார்த்தீங்கன்னா இவங்க தான். இதில் இன்னொரு வேற்றுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் கொண்டு வரது மார்க்கெட் எக்கனாமி சார்ந்து உலகமயமாக இருக்கணும் அப்படின்னு கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா, அதில் கொஞ்சம் human dignity, human face, human rights அப்படிங்கிற ஆஸ்பெக்ட் கொஞ்சம் வச்சாங்க. ஏதோ ஒரு பேரளவுக்காக இருந்துச்சு, கொஞ்சம் அதை கொண்டு வந்தாங்க. அதனால் 100 நாள் வேலை திட்டம் அந்த மாதிரி விஷயங்களை வந்துச்சு. ஆனால் பிஜேபி எந்த அளவுக்கு இதில் அக்ரெசிவாக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கார்னி கேபிட்டலிசம் சொல்லக்கூடிய வந்துட்டு கார்ப்பரேட்டுக்கு மட்டும் நலம் சார்ந்து, அதுவும் உள்நாட்டு பெருநிறுவனங்களுக்கு மட்டும் நலம் சார்ந்து இருக்கக்கூடிய திட்டங்களை கொண்டு வராங்க. அதுதான் இதனுடைய அடுத்த கட்ட வளர்ச்சி. ஸோ இந்த வந்து எக்கனாமிக்ஸ் பத்திரிகை என்ன சொல்கிறாங்கன்னா, எக்கனாமிக் நேஷனலிசம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை காயின் பண்ணுறாங்க. இப்போ உள்நாட்டு பெரும் முதலாளிகளுக்கு ஏற்ற அளவில் உள்நாட்டு உற்பத்தி மாற்றி அமைப்பது, கட்டமைப்புகளை மாற்றி அமைப்பது, அதுக்கான சட்டங்களை, திட்டங்களை, பாலிசியை கொண்டு வருது. ஸோ அதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும். அப்போ இது வந்து மீனவர்களுக்கான பிரச்சனை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான பிரச்சனை.
இப்போ ஆதாரமான கேள்வியாக கூட அதை பார்க்கலாம். மீனவர்களின் பாதிப்பு எப்படி இருக்கும்? ஒருவரின் அடிப்படையான வாழ்வாதாரத்தை இன்றைக்கி தடுத்துட்டு அவனுக்கு நாளைக்கு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்துவேன்னு சொல்கிறது எப்படி இருக்குது? ஒரு சீன பழமொழி இருக்குது, ஒருவனுக்கு தினம் ஒரு மீனை தானம் கொடுப்பதை விட அவனுக்கு மீன் பிடிக்க கற்றுவது தான் பெரிய தானம்னு சொல்லிட்டு. ஆனால் இவங்க வாழ்வாதாரத்தை சேர்த்துட்டு தினம் ஒரு மீனை கொடுப்பேன்னு சொல்கிறாங்க. இது எப்படி சாத்தியம்?
அதான் நான் முன்பே குறிப்பிட்டது போல தான், அந்த தற்சார்போடு வாழ்ந்துட்டு இருக்கவனுக்கு வந்து நீங்கள் வந்து அவன் ஆல்ரெடி இண்டிபெண்டாக இருக்கான், ஆல்ரெடி அவன் மீன் பிடிச்சி சாப்பிட்டு வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த மக்களுக்கு நான் புதுசாக உனக்கு நான் மீன் பிடிக்க கற்று தரேன், நான் சொல்கிற இடத்துல நீ மீன் பிடி அப்படிங்கிறதான். இப்போ பிரச்சனையே அதுதான். இங்கே இருக்கக்கூடிய இந்த டிஃப்ரெண்ட் லேயர்ஸ் ஆஃப் பீப்புள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களை புரிந்து கொண்டு, அவர்களுடைய வாழ்விடங்களை புரிந்து கொண்டு, அந்த பகுதிகளுக்கான ஒரு வளர்ச்சி, அவர்களுக்கு தேவையான விஷயங்களை செய்வது, அவர்களை ஊக்கப்படுத்துவது, அவர்களுக்கான முன்னெடுப்பை நடத்துவது, அவருடைய வாழ்வுரிமை உறுதி செய்வது, அவர்களுடைய ரைட் டு லிவை நீங்கள் உறுதிப்படுத்துவது போன்ற நடவடிக்கைகள் தான் ஒரு சரியான நடவடிக்கைங்க. அப்படி அல்லாமல் இங்கே இருக்க அரசு எப்படி முடிவு பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் மேலே இருக்கோம், பாலிசி கொண்டு வந்துன்னா நாங்கள் முடிவு பண்ணிட்டோம், இதன்படி தான் நீங்கள் நடக்கணும், இதுதான் உங்களுக்கு சரியானதாக இருக்கும் என்கின்ற வகையில் செய்கிறாங்க. ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு இன்னொரு பண்ணை அடிமை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு தான். நீங்கள் உனக்கு என்ன அறிவு இருக்குது, உனக்கு என்ன தெரியும், நீ எப்படி வாழணும் எப்படிங்கிறத நாங்கள் முடிவு பண்ணுவோம். ஸோ அந்த ஒரு பார்ட்டிசிபேட்டிவ் டெமோக்ரஸின்னு சொல்லுவோம் இல்லையா, அதையே முற்றிலுமாக அழிக்கக்கூடிய ஒரு தன்மையான செயல்பாடை நம்ம இதை புரிஞ்சுக்கலாம்.
தோழர், இந்த இமேஜை பாருங்கள். ஜஸ்ட்டு இதில் வந்து அவங்க குறிப்பிட்டிருக்காங்க, இந்த ரெட் மார்க்கில் கவர் செய்யப்பட்ட ஏரியாவெல்லாம் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வந்து அவங்க வந்து கவர் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து இவங்களுடைய திட்டம் என்னென்னா, இதை வந்து ஆக்சுவலாக ஸ்பேஸாக வச்சுக்கிட்டு மொத்த இடத்தையும் காலி பண்ண போகிறாங்க. அதுதான் இவங்களுடைய மொத்த பிளான். ஆக்சுவலாக இப்போது இந்த தமிழக அரசே இந்த மாதிரி ஒரு நச்சு கழிவுகளை வந்து அந்த இடத்துல வந்து கொட்டியிருக்கு, ஆற்றுல கொட்டி. அதை வந்து நீங்கள் உங்களுடைய வார்த்தைகளை சொல்லணும்னா வெள்ளை பிசாசு மணல் மாதிரி. இதை வந்து எப்படி சரி பண்ண போகிறாங்க? சரி பண்ணுறேன்னு சொல்கிறாங்க அவங்க, ஈஸியாக சரி பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. இது எப்படி அது சாத்தியம்?
சரி, அதுக்கு நிறைய ஆல்ரெடி நிறைய டைரக்ஷன்ஸ் இருக்குது. என்ஜிடி தேசிய தீர்ப்பாயம் பொறுத்த வரைக்கும் இந்த தெர்மல் பவர் பிளான்ட்ஸ் மூலமாக வெளியேறக்கூடிய இந்த ஃப்ளை ஆக்ஷன் சொல்லக்கூடிய இந்த சாம்பலை நீங்கள் முறையாக மேலாண்மை செய்ய வேண்டும், அது எந்த விதத்திலும் சூழலுக்கு பாதிப்பில்லாத வகையில் மேலாண்மை செய்ய வேண்டும் என்று சுற்றுச்சூழல் அறிக்கை சொல்கின்றது. என்விரான்மெண்ட் கிளியரன்ஸில் அவங்களுடைய ஒன் ஆஃப் the conditions அதுதான். என்ஜிடியோட டைரக்ஷன்ஸ் இருக்குது, சுப்ரீம் கோர்ட்டோட கைட்லைன்ஸ் இருக்குது, இவ்வளவும் இருக்குது. ஆனால் இவ்வளவும் மீறி அந்த இடம் பாழ்பட்டு போய் தான் கிடக்கின்றது. அப்போ இங்கே இருக்கக்கூடிய கண்காணிப்பு அமைப்புகள் ஏற்கனவே தோல்வி அடைந்து விட்டன. மாசு கட்டுப்பாட்டு வாரியம் ஏற்கனவே தோல்வி அடைஞ்சிருச்சு. அது இப்படி தான் நம்ம இது பார்க்கணும். அப்போ இதை நீங்கள் ரீட்ரை பண்ணணும் அப்படின்னா அப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடிய கம்ப்ளீட்டாக இண்டஸ்ட்ரியல் ஆக்டிவிட்டீஸை நீங்கள் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும். முக்கியமாக தெர்மல் பவர் ஸ்டேஷன் நம்ம இழுத்து மூடி தான் ஆகணும். ரெண்டு விதமான காரணங்களுக்காக. ஒன்று, இப்போ லோக்கலைஸ்டாக அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை. இரண்டாவது, கிளைமேட் சேஞ்ச் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்குது. கிளைமேட் சேஞ்சிலேருந்து நம்ம வெளியேறணும்னா கோல் பேஸ் சார்ந்து இருக்கக்கூடிய தெர்மல் பவர் ஸ்டேஷன்லேருந்து வெளியேறணும். நிலக்கரி சார்ந்து இருக்கக்கூடிய உற்பத்தி முறை அப்படிங்கிறது காலாகி விட்டது. இனிமேல் ஃபாசில் ஃபியூல் சார்ந்து நம்ம உற்பத்தி முறை இருக்கக்கூடாது. அப்போ அதுலேருந்து வெளியேறி ரினியூபிள் எனர்ஜிஸ் நோக்கி நீங்கள் வந்து போகணும். அப்போ அந்த மாற்றத்தை ஆகணும். இந்தியா அந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டு இருக்கிறது. 2016 ஆண்டு நம்ம முன்பே குறிப்பிட்டது போல பாரிஸ் ஒப்பந்தம் நீங்கள் கையெழுத்து போட்டிருக்கீங்க. அப்போ தெர்மல் பவர் ஸ்டேஷன்லேருந்து வெளியேறி நீங்கள் ரினியூபிள் எனர்ஜிஸ் நோக்கி தான் போகணும். அதுதான் அடுத்த கட்ட வளர்ச்சி, அதான் சரியான ஒரு பாதையாகும். அப்படி இருக்கும்போது இங்கே இருக்கக்கூடிய இந்த அனல் மின் நிலையங்களை நிரந்தரமாக இழுத்து மூடுவது என்பதுதான் ஒரு தீர்வாக இருக்கும்.
கடல் நீர் வெள்ள அபாய பிரச்சனையெல்லாம் நாங்கள் எல்லாத்தையும் முடிச்சிட்டோன்னு சொல்கிறாங்க. ஆனால் இவங்க வந்து 2 வருஷம் தான் ஆகுது. கம்ப்யூட்டரில் உட்காந்து ஒரு மாடல் பண்ணிட்டா வெள்ளம் வராதா? இனி சுனாமி வந்தால் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய நமக்கு கேள்வி. ஆனால் இவங்க சொல்கிற டெக்னிக்கல் தீர்வுங்கிறது 1000 விஞ்ஞானிகள் சேர்ந்து அப்பளம் உருவாக்குன மாதிரி இருக்குது. என்ன இதில் நமக்கு வந்து இயற்கை பேரிடரெல்லாம் நாங்கள் சால்வ் செய்திருவோம், இயற்கையே எங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்கிறதா மாதிரி இவங்க இருக்குது இவங்களோட முன்வைக்கிற வாதங்கள் எல்லாம். இதை சாதாரண மக்கள் எப்படி பார்ப்பாங்க?
சரி, இங்கே இருக்க ஒரு விஷயம் என்னென்னா, அறிவியல் அப்படிங்கிறது ஒரு எலைட்டுக்கான விஷயம், எங்களுக்கு மட்டும்தான் தெரியும், சாதாரணப்பட்ட மக்கள்கிட்ட அறிவியல் இல்லை, அவங்களுக்கு வந்து புரிஞ்சிக்க முடியாது, தெரியாது அப்படின்னு ஒரு மேட்டடிமைத்தனமான ஒரு மனநிலை இருக்குது. அடிப்படை மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. இப்போ இந்த இஏ எடுத்துக்குவோம், இந்த என்விரான்மெண்ட் இம்பேக்ட் அசஸ்மெண்ட்டில் அடுத்த 10லேருந்து 15 ஆண்டுகளுக்குள்ளாக சென்னையில் இருக்கக்கூடிய கடலோர பகுதியில் இந்த மாதிரி மாற்றங்கள் உள்ளாக வாய்ப்பு இருக்குது என்பதற்கான ஒரு ஆய்வு இருக்குது. கிளைமேட் சென்ட்ரல் ஒரு அமைப்புன்னு பண்ணியிருக்காங்க. சீ லெவல் ரைஸின் காரணமாக, கடல் மட்ட உயர்வின் காரணமாக பல நிலப்பரப்புகள் உள்ளே போவதற்கான ஆபத்து இருக்குது அப்படின்னு ஆல்ரெடி ஒரு இது இருக்குது. ஸோ அப்போ அதை சார்ந்து இவர்கள் ஏதாவது ஸ்டடி பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி எதுவும் ஸ்டடீஸ் இல்லை. இரண்டாவது, இந்த கடலோர பகுதி அப்படிங்கிறது ஹை எரோசன் ஜோன், அதாவது அதிகமான கடல் அரிப்பு இருக்கக்கூடிய பகுதியாக இருக்குது. வருஷத்துக்கு ஏறத்தாழ 8 மீட்டர் அளவுக்கான நிலப்பகுதி கடலுக்குள்ளே போய்கிட்டே இருக்குது. அப்போ அப்படி ஹை எரோஷன் ஜோனில் இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி ஒரு கட்டுமானம் செய்கின்ற போது வேறு எந்த பகுதி கடலுக்குள் போவதற்கான வாய்ப்பு இருக்குது, எங்கே புதிய நிலப்பகுதி உருவாக்கான வாய்ப்பு இருக்குது? ஏறத்தாழ 21 மீனவ குப்பங்கள் அந்த பகுதியில் இருக்காங்க. அப்போ அந்த மீனவ குப்பங்கள்லாம் என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இது குறித்தான ஆய்வு இருக்குதா? ஹை எரோஷன் ஜோன் அவங்களோட ஸ்டடியில் இருக்குது. ஹை எரோஷன் ஜோனில் இந்த மாதிரி கட்டுமானம் வரும்போது இந்த பகுதியில் நாங்கள் ட்ரென்ச் பண்ணும்போது இந்த இடத்துல புதிய நிலப்பரப்பு வரும், இந்த இடத்துல நிலம் இல்லாமல் போகும் என்பதற்கான ஆய்வை மேற்கொண்டு இந்த கிராமம் மூழ்கும், இது மூழ்காது, இதுக்கு பிரச்சனை இருக்குது, இதுக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கிற ஒரு ஆய்வை மேற்கொண்டு அதுக்கான மேனேஜ்மெண்ட் பிளான் ஏதாவது வச்சிருக்காங்களா? நீங்கள் சொல்லக்கூடிய, நீங்கள் சயின்டிஃபிக்காக ஸ்டடி பண்ணியிருக்கீங்க, டெக்னோகிராட்டாக ஸ்டடி பண்ணியிருக்கீங்க அப்படிங்கும்போது இது சார்ந்திருக்கக்கூடிய அறிவியல் பார்வை என்ன வைத்திருக்கிறீர்கள், அதற்கான தீர்வு என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா எதுவுமே இல்லை. அப்போ இவர்கள் சொல்லக்கூடியது எல்லாமே மேம்போக்கான ஒரு விஷயம் செஞ்சுட்டு தானே ஒழிய, நாங்கள் அறிவியல் ரீதியாக செஞ்சிட்டோம், எங்களுக்கு எல்லா டெக்னாலஜி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களே ஒழிய டெக்னாலஜிக்கான எல்லாத்துக்குமே இப்போ தீர்வு இல்லை. கிளைமேட் சேஞ்சுக்கு டெக்னாலஜிக்கான தீர்வு இல்லை. பயோடைவர்சிட்டி அழிஞ்சிட்டு போகுது, அதுக்கு டெக்னாலஜிக்கலான தீர்வு இல்லை. பயோஸ்பியரை பாதுகாப்பு பண்ணுறதுக்கு, ரீட்ரை பண்ணுறதுக்கான டெக்னாலஜிக்கலான தீர்வு இல்லை. ஜியோ இன்ஜினியரிங் அப்படின்னு ஒன்று பேசிகிட்டு இருக்காங்க, அது சாத்தியமில்லாத ஒரு விஷயமாக தான் இருக்குது. அப்படி இருக்கின்ற பட்சத்தில் இந்த சூழலை புரிந்து கொண்டு அதோடு சேர்ந்து வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் ஐக்கிய நாடுகள் சபை சொல்கிறாங்க. அடாப்டேஷன், பாதிப்புகளை குறைக்க வேண்டும், அதான் மிட்டிகேஷன். இந்த இரண்டு தான் நமக்கான விஷயங்களாக இருக்கின்றன. அப்போ இதை நோக்கி நாம் பயணிப்பது, நம்மளோட உற்பத்தி முறை மாற்றி அமைப்பது சரியானதாக இருக்க முடியாது. அதற்கு தேவையான அறிவியலை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும், அதுக்கு தேவையான டெக்னாலஜி எடுத்துக்கொள்ள வேண்டும். இவர்கள் சொல்வதெல்லாம் ஏமாற்று வேலை. சாதாரண மக்கள் இதை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் பேசக்கூடிய அறிவியல் டெக்னாலஜி அப்படிங்கிறது நடைமுறையில் என்னவாக இருக்குன்னு அவங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க, அப்போ அனுபவ ரீதியாக அவர்கள் தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். பேப்பரில் எல்லாம் இருக்கு, அவ்வளோதான்.
ஏற்கனவே இருக்கும் போர்ட்டும் ஸ்தம்பிச்சு போச்சு. இதில் இன்றைக்கி வந்து ஏற்றுமதி பண்ண போகிறோம், இறக்குமதி பண்ண போகிறோம்னு சொல்கிறாங்க. எதை ஏற்றுமதி பண்ண போகிறாங்க, எதை இறக்குமதி பண்ண போகிறாங்கன்னு தெரியல. 2025க்கு இன்னும் 4 வருஷம் தான் இருக்குது. ஏற்கனவே இந்திய பொருளாதாரம் படுத்துடுச்சு. கொரோனாவோட பொருளாதார பாதிப்பு இனிமேல் தான் தெரிய போகுது. இந்த நிலையில் புதிய வளர்ச்சி எப்படி சாத்தியம்? எதற்கு இந்த அவசரம்? இந்த முக்கியமான இடம் சவுத் என்ட்ரி, இந்தியாவோட என்ட்ரி பாயிண்ட்டு.
நான் முன்பே குறிப்பிட்டது போல சாகர்மாலான்னு ஒரு திட்டமாக வருகிறது. அதானிக்கான வேளாண்மை சட்டத்துக்கு வந்து பின்பாக கூட அவங்களுடைய அக்ரோ பிரைவேட் லிமிடெட் கம்பெனி இருந்துச்சு. ஸோ இப்போ ஈச் அண்ட் எவ்ரி ஸ்டெப் இந்த அரசினுடைய ஒவ்வொரு செயல்பாட்டும் யாரோ ஒரு நலனுக்காக இருக்கின்றது, அது அதானியோட நலமாக இருக்கின்றது அப்படிங்கிற ஒரு விஷயம் தொடர்ச்சியாக வந்துகிட்டே இருக்குது. இந்த இடத்த மட்டுமல்ல, நான் முன்பே குறிப்பிட்டது போல் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா இயற்கை வளங்களும் எல்லா உற்பத்தியையும் தனியாரிடம் கொடுப்பது தான் அல்டிமேட் கோல். அந்த எக்கனாமிக்ஸ் நோக்கி தான் போகிறாங்க. அரசு அப்படிங்கிறது இனிமேல் வரி வசூலிக்கிறது மட்டும்தான் அப்படிங்கிற நிலையிலிருந்து மற்ற எல்லா வேலைகளையுமே தனியாரிடம் கொடுப்பது அப்படிங்கிறது அல்டிமேட்டான விஷயம். ஸோ அது இந்த 4000 ஏக்கர் 6000 ஏக்கரில் மட்டும் இந்த ஏற்றுமதி இருக்குல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவே அவர்களுக்கு தரம் கொடுப்பதற்கான ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ நீங்கள் சொல்கிற பிரச்சனையெல்லாம் வச்சு பார்க்கும்போது இதோட முக்கியத்துவம் எவ்வளோ தீவிரம்னு புரியுது. இப்போ தமிழ்நாடு தேர்தல் களத்தில் எதற்கான அஜெண்டா எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சிகளில் எந்தெந்த அரசியல் கட்சிகளில் சுற்றுச்சூழல் அணி உருவாக்கப்பட்டிருக்கு? தேர்தல் அறிக்கையில் எந்த கட்சியோட தேர்தல் அறிக்கையில் இது முதல் அஜெண்டாவாக இருக்குது?
அதானி துறைமுகம் விரிவாக்க திட்டத்தை பொறுத்தவரைக்கும் திமுக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அவங்களோட தேர்தல் அறிக்கை, கடந்த தேர்தல் அறிக்கையிலே அது இருந்துச்சு. சுற்றுச்சூழல் அணியும் அவங்க உருவாக்கியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியில் சுற்றுச்சூழல் அணி இருக்குது. வேறு கமலஹாசனுடைய மக்கள் நீதி மய்யம் போன்ற அமைப்புகளில் இருக்குது. பிற இதுலேயும் நம்ம ஒரு சுற்றுச்சூழல் அணி கொண்டு வரணும் அப்படிங்கிற இன்சிஸ்ட் பெற்றிருக்கோம். ஆனால் இந்த கருத்து கேட்பு கூட்டம் நடைபெறப்பது ஒட்டி நாங்கள் அரசியல் கட்சிகளை சந்தித்த பொழுதும் பார்த்திங்கன்னா மனிதநேய மக்கள் கட்சி, SDPI, CPM, நாம் தமிழர், அதுக்கப்புறம் பச்சை தமிழகம் போன்றது, அப்புறம் திமுக, இவங்க எல்லாமே இந்த கருத்து கேட்பு கூட்டம் இப்போ நடத்தக்கூடாது, இது மக்களுக்கு எதிரான ஒரு விஷயமாக இருக்குன்னு ஒட்டி வைக்கணும், அது சார்ந்து அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. ஸோ போராடுகின்ற மக்களுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கார்கள். இந்த திட்டத்துக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டும் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த பகுதி சார்ந்திருக்கக்கூடிய இந்த எலெக்ஷனில் இது முக்கியமான ஒரு இஷ்யூவாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நிச்சயம் நினைக்கிறோம். ஏன்னா பெருவாரியான எதிர்கட்சிகள் இந்த திட்டத்தை வந்து எதிர்க்கிறாங்க. ஸோ அது இது ஒரு முக்கியமான இஷ்யூவாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். ஸோ இந்த ஒரு நிலைப்பாட்டை வந்து ஒரு வரவேற்கக்கூடிய விஷயமாகவும் பார்க்குறோம்.
பூவுலகின் நண்பர்கள் அமைப்பிடம் அதானி துறைமுகத்தால் சென்னைக்கும் சென்னை வாழ் மக்களுக்கும் ஏற்பட போகும் பேரழிவு குறித்து, அதிலிருந்து மீள்வதற்கான சாத்தியங்கள் குறித்தும் தொடர்ந்து உரையாட இருக்கிறோம். இப்போதைக்கு விடைபெறுகிறோம். நன்றி தோழர்.
நன்றி, வணக்கம்.